கடகராசி அன்பர்களே, ஆன்மீகத்தில் வழிநடக்கும் அன்பு சொந்தங்களான கடகராசிக்கு வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோமா? நல்லா இல்லையோ? ஆனால் உங்களை பார்க்குறவங்க காண்டாகணும். கடகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மனசு கொண்டவங்க, குழந்தை பேச்சுக்கு சொந்தக்காரவங்க, மனசும் அப்படிதாங்க. பட்டுன்னு பேசுவாங்க, மனசில் ஒன்றுமே இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்க மனசு நோகாமல் இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்களை சுற்றி இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா? இவங்க மட்டும் நல்லா இருக்காங்க, எப்படியாச்சும் இவங்களுடைய சந்தோஷத்தை கெடுக்கணும்னு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. எங்கள் மனசு கெட்டு போய் தான் இருக்குது, நாங்கள் படாத பாடுபட்டுட்டு தான் இருக்கோம். என்னோட கஷ்டத்தை நாங்கள் சொன்னால் மட்டும் நீங்கள் என்ன ஒத்துக்கவா போகிறீங்க? நீங்கள் என்ன இப்போது நான் சந்தோஷமாக இருக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லிட்டு பகட்டுக்காவது நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கிற மாதிரி, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க இந்த கடகராசிக்காரவங்க. அதே மாதிரி தாங்க ஒரு சாதாரண உடை அணிஞ்சாலும், சிம்பிளாக ஒரு பொட்டு வச்சாலும், சாதாரண ஒரு ஷர்ட் போட்டாலும் பார்க்குறதுக்கு ரிச் அண்டு ராயலாக இருக்கும். இதுதான் கடகத்தினுடைய அம்சம். ஏன்னா சந்திர பகவானுக்கு ராசி அதிபதியாக கொண்டதுனால பார்க்குறதுக்கு அவ்வளவு அழகாக இருப்பாங்க. மற்றவங்க பார்த்தாலே இவங்க பார்த்திங்கன்னா ஒரு கவர்ச்சி இருக்கும். ஓராயிரம் பேர் இருக்கக்கூடிய இடத்துல இந்த கடகம் இருந்தாங்க அப்படின்னா அவங்க பார்வை இவங்க மேலே தான் இருக்கும். நல்லவங்க, நல்ல பேச்சு திறமை கொண்டவங்க, எல்லாரையும் அரவணைச்சு பேசுவாங்க. எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லக்கூடியவங்களும் இவங்களாகத்தான் இருப்பாங்க. பெருத்த கஷ்டத்துலேயும் இருந்தாலும் அடுத்த நிமிஷம் சூசைட் பண்ணிக்கலாமா இருந்தால் கூட கடகராசி இருந்தால் அப்பேற்பட்ட மனநிலை கொண்டவங்களை கூட தைரியம் சொல்லி அவங்களை மனசை மாற்றி அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வழிகாட்டுறதுக்கு கடகத்தை விட்டால் ஆட்களை பார்க்கவே முடியாதுங்க. குறிப்பாக ஒரு தடைகள் வர வரைக்குமே கடகம் அமைதியாக இருக்கும். ஒரு தடை வருதுன்னா அந்த தடையை உடைத்தெறியக்கூடிய நெஞ்சுறுதி படைச்சவங்க, தாராளமான மனசோட எல்லாருக்கும் உதவணும்னு அப்படின்னு மனசு படைச்சவங்க இவங்களாக தான் பொறுத்த வரைக்கும் சகல விதத்துலேயுமே இவங்களுடைய திறமைகள் அப்படிங்கிறது வெளிப்படுத்தணும்னு முன்னேறுவாங்க. தனக்கு ஒரு கஷ்டம் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ண பார்க்கிறேன். அதே மாதிரி இவங்கனால யாரும் கீழேயும் அடிபணிந்து போகவே முடியாது. ஒருத்தர் கீழே வேலை பார்த்துட்டே இருந்தால் கூட சரியாக கவர்மெண்ட் உத்தியோகத்தில் பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தால் கூட சரிங்க, இவங்க தனித்து செயல்படணும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு மாதிரி துரு துரு துருன்னு ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நல்ல வகையில் யோசிப்பாங்க. இவங்களுடைய சிந்தனைகளில் இவங்க செயல்படுத்திட்டா இவங்கள மாதிரி உயர்வான வாழ்க்கையை வாழ ஒருத்தவங்கனாலையும் முடியாது. ஏன்னா சந்திர பகவான் இவங்களுக்கு எல்லா வகையிலுமே வந்துட்டு அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் கொஞ்சம் அப்பப்போ மனசை மாற்றி விட்டுடுவார். கொஞ்சம் மனசு வந்து அப்பப்போ அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்குமே தவிர்த்து காதலில் இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாதுங்க. இப்பேற்பட்ட குணம் கொண்ட கடகராசிக்கு பல பல நாள் உறவு வந்து ஒன்று சேரப்போகுது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் மே மாதத்திலிருந்து உங்களுக்கு நடந்தே தீரும்னு சொல்கிறேங்க. என்ன நடக்க போகுதுன்னு பயம் வேண்டாம், பதட்ட வேண்டாம். காரணம் கேட்டிங்கன்னா 2 ராஜ யோகங்கள் உருவாக போகுது, புரியுதுங்களா? இந்த யோகங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி சனீஸ்வர பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து விலகி போவதனால உங்களை அடுத்த 2.5 வருஷத்துக்கு யாராலையுமே எதுவுமே பண்ண முடியாதுங்க. குறிப்பாக இந்த 2025 உங்களை மாதிரி ஒரு உற்றபட்ச அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையை வாழக்கூடிய ஆட்களே கிடையாது. அதுக்கு இன்னும் யோகத்தை தரக்கூடிய வகையில் 2 யோகங்கள் உங்களுக்கு பலன் கொடுக்க போகுது. அது என்னன்னு தெரியுமா? அதை முன்னாடி கடகராசிக்காரவங்க நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அனுதினமும் இவரை நினச்சிங்கன்னா, இப்போ சொன்னீங்க இல்லையா, கஷ்டப்பட்டாலும் கஷ்டத்தை மறைச்சிக்கிட்டு நாங்கள் கடந்து தான் போய்கிட்டு இருக்கோம். அந்த கஷ்டங்கிற வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் இருந்து முழுவதுமாக எடுத்துக்கிறதுக்கான ஒரு தெய்வம் இருக்குது. யார் தெரியுமா? சிவபெருமான். நொடிதோறும் கங்கை நீராடி ஜடையில் ஒளிரும் பிறை சூடி அம்பலத்தில் ஆனந்த கூத்தாடி நாடி வந்தோம் குறை தேடி தீர்க்கின்ற ஈசனே போற்றி. எம்பெருமான் ஈச வழிபாடு செய்ய கடகத்தினுடைய வாழ்க்கை சுகமாய் இருக்கும். உங்களுக்காக நான் அந்த சிவபெருமான் கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ பதிவை தொடங்குறேங்க. அவருடைய அனுகிரகம் இல்லாட்டி கடகத்தினுடைய பலன்கள் அப்படிங்கிறது நான் முழுசாக சொல்லி முடிக்க முடியாது, புரியுதுங்களா? அவர் உங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வம். அவர் இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் நமச்சிவாய இந்த மந்திரத்தை சொல்லி இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்கள். கமெண்ட்டில் மறக்காமல் ஓம் நமச்சிவாயான்னு பதிவிடுங்க, உங்களுக்கு அருளிடுவார். ஏய் என்னம்மா பேசிக்கிட்டே போகிற, ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருப்பியா? என்ன சொல்ல வந்தியோ அதை சொல்லு, சும்மா சாமியை கும்பிடு, அதை பண்ணு இதை பண்ணுன்னு தயவு செஞ்சு சொல்லாத. அந்த மாதிரி மைண்ட் செட்டில் இருக்கிறவங்க இந்த வீடியோ பதிவை பார்க்கவே வேண்டாங்க. புரியுதுங்களா? கடவுள் மீது நம்பிக்கை இருக்குது. ஆமாம், என்னுடைய வாழ்க்கை வந்து நல்ல வகையில் மாற்றி கொடுக்கறதுக்கு தெய்வம் வந்துட்டு துணை வந்தே ஆகணும். நான் தெய்வத்துக்கிட்ட தான் ஒவ்வொரு நாளும் போய் நிற்கிறேன்னு நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த வீடியோ பதிவை பாருங்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுதோ இல்லையோங்க, அதிர்ஷ்டத்துக்கான வழி இந்த வீடியோ பதிவில் கட்டாயம் இருக்குது. புரியுதுங்களா? நல்லதே நடக்கட்டும். உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேன். இப்போ கடகராசியை பொறுத்த வரைக்கும் நான் 2 யோகங்கள் உங்களுக்கு பலன் கொடுக்க போகுதுன்னு சொன்னேன். இந்த 2 யோகங்களும் 100 வருடங்கள் கழித்து தாங்க ஒரே வேளையில் உருவாகி இருக்கு. அதுதான் பத்திர யோகம், மாளவியா ராஜயோகம். இதனால் கடகராசிக்காரவங்களுக்கு பணமழை கொட்ட போகுது. இப்போ ஜோதிட சாஸ்திரத்தின்படி நவகிரகங்கள் அப்படிங்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் தன்னுடைய இடத்தை வந்து மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இதனால் ஒரு சில ராசிகள் ஒவ்வொரு இடத்திற்கும் வரப்போகிற ராசி யோகங்களையும் உருவாக்கும். இது வந்து மனிதர்களுடைய வாழ்க்கையில் தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். அதுவும் சில நேரங்களில் ஒரே வேளையில் ஒன்றுக்கும் மேற்பட்ட ராஜ யோகங்கள் உருவாகும். இது வந்து மிகவும் சிறப்பானதுன்னு நாங்கள் சொல்வோம். அந்த வகையில் உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். குறிப்பாக ஜூன் மாதத்தில் இந்த 2 ராஜயோகங்களும் ஒன்றாக உருவாக போகுது. அது யார் தெரியுமா? அசுரர்களின் குரு உருவான சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியான ரிஷப ராசியில் நுழையிறதுனால மாளவியா ராஜயோகம் உருவாக போகுது. அதே சமயம் புத்திக்கு அதிபதியான புதன் பகவான், அதாவது புதன் பகவான் தன்னுடைய சொந்த ராசியான மிதுன ராசிக்குள்ள நுழையிறதுனால பத்திர ராஜயோகம் உருவாகி இருக்குது. இந்த இரண்டும் சேர்ந்து தான் ஒரே வேளையில் 100 வருஷத்துக்கு அப்புறம் உருவாகி இருக்கிற உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமாக இருக்க போகுது. குறிப்பாக தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. புரியுதுங்களா? ஒரே வேளையில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த யோகங்கள் உங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியத்தை வழக்கத்தை விட அதிகமாக கொடுக்க போகுது. கடகத்தினுடைய நெஞ்சத்தில் யாராலையுமே வந்து அப்படியே அசைக்கவே முடியாது. பார்க்குறதுக்கு ரொம்ப சாதுவாக இருப்பீங்க. ஆனால் பெரிய பெரிய யார் எத்தனை பேர் வந்தாலும் சரி, பெரிய பெரிய ஆட்களே வந்தாலும் சரி, என்கிட்ட உண்மை இருக்குது, புரியுதுங்களா? கூட இருக்கிறவங்களுக்கே தெரியாது இப்படியா பேசுவாங்க இவங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு, அதாவது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உருவம் எடுக்கக்கூடியவங்க இவங்களாகத்தான் இருப்பாங்க. இவங்களை எதிர்த்து ஒருத்தவங்கனாலையும் பேசவே முடியாது. அதுலேயும் மடக்கி பேசுகிறதுல கடகராசி அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது. இப்படிப்பட்ட உங்களுக்கு ஆளுமை மேம்பட போகுது. நிறைய நிறைய பணத்தை சம்பாதிக்கிறதோடு வெற்றிகளையும் குவிக்க போகிறீங்க. பணியிடத்தில் சிறப்பான திறமையான முன்னேற்றத்தை காண போகிறீங்க. பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பெல்லாம் நல்லா பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு இந்த வாய்ப்பு எல்லாமே கிடைச்சே ஆகும். வேலை செய்கிறவங்க, அதாவது கூலி வேலை செய்கிறவங்க, பார்க்குறவங்க, அரசாங்க துறையில் வேலை பார்க்குறவங்க, யாராக வேணாலும் இருங்க. வியாபாரம் பார்க்குறீங்கன்னா தொழில் இருக்கீங்க, உங்களுக்கு முன்னேற்றம், வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சியை பார்க்க போகிறீங்க. அதே மாதிரி குடும்பத்தோட நல்ல நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகளை வெற்றிகரமாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது. நிறைய பணத்தை சேமிக்க முடியும். அதே மாதிரி ஒரே வேலையில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த பத்திர ராஜ யோகங்கிற வேலை மட்டும் இல்லைங்க. வணிகம் பார்க்குறவங்க, தொழில் பண்ணுறவங்க நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. குறிப்பாக நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை சிறப்பாக செஞ்சு முடிக்கிறதுனால எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. மற்றவங்க செய்ய முடியாத ரொம்ப கஷ்டமான வேலைன்னு நினைக்கக்கூடியது கடகம் வந்துட்டு அசால்ட்டாக செய்வீங்க. சாதாரணமாக செஞ்சு சாதனையாளராக பலம் பெறுவீங்க. புரியுதுங்களா? இந்த மதிப்பு மரியாதை உயர்வெல்லாம் பெரிய லாபத்தை வந்து தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதி ரீதியாக சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியம் மேம்பட்டு நிற்கிது. வருமானத்தில் உயர்வு ஏற்படுது. அதே மாதிரி புதிய வருமான ஆதாரங்களை நீங்களே உருவாக்க போகிறீங்க. அதாவது ஒரு படத்தில் அஜித் சொல்லுவார் இல்லைங்களா, என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நானாக செதுக்கிறேன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது வந்து கடகத்துக்கு பக்காவாக பொருந்தும் இந்த டைலாக்கு. எனக்கு நல்லா இருக்குது, நான் வச்சிருக்கிறேன்னு கடகராசிக்காரவங்க வச்சுக்கலாம். காரணம் கேட்குறீங்களா? இவங்களுக்கான வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய தன்மை படைத்தவங்க. இவங்க ஏமாந்து போகிறவங்க. எங்கே இவங்க வாழ்க்கை சறுக்குது தெரியுமா? எல்லாருக்குமே வந்து நல்லது நினைக்கிற இடத்துல தான் ஒன்றுமே இல்லாமல் அப்படியே பிளாக் ஆகி நிற்கிறாங்க. நிறைய புகழ் பேர்னு கிடைக்கும். அது எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமாக நம்பிக்கைங்கிற பேரில் சில பேர் துஷ்பிரயோகம் பண்ணிடுவாங்க. இப்போ வந்துட்டு நல்ல காலம்தான், புரியுதுங்களா? தொழில் ரீதியாக அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவு பெறுவதனாலையும் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு யோகத்தை கொடுக்குது. வணிகத்தை வியாபாரத்தை விரிவாக்கம் செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்க போகுது. எதிர்காலத்தில் லாபம் தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கிது. உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்களுக்கு சிறப்பான நிறைய வாய்ப்புகளை கொடுக்க போகிறீங்க. நீண்ட காலமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி நிறைய சுப நிகழ்ச்சிகளில் அதிகமாக பங்கேற்பீங்க. வீட்லேயுமே அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகளை முன்னிட்டு நடத்த போகிறீங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இப்போ நிறைவேற போகுது. ஒட்டுமொத்தமாக சொல்லணும்னா கடகராசி அதிர்ஷ்டசாலியாக பிரகாசிக்க போகிறீங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டு யோகத்தினால் பணக்காரங்களாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. பணக்கார யோகம் இருக்குது. புதுசாக ஏதாவது ஒன்று கற்கணும் அப்படின்னு ஆர்வம் இருந்துச்சுன்னா அதுலேயும் நல்லபடியாக படித்து முடிப்பீங்க. உங்களோட ஆர்வம் இந்த காலகட்டத்தில் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி கடகம் அப்படிங்கிறவங்க மற்றவங்க கீழே வேலை செய்ய மாட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா? இவங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் இருந்துச்சு இல்லையா? அதெல்லாம் இப்போ வந்து பலித்தமாக போகுது. இப்போ நீங்கள் தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி புதுசாக வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குது. வேலையிலையுமே நல்ல வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் சொந்த பந்தங்களுடனான உறவுங்கிறது ரொம்ப மேம்பட போகுதுங்க. தாயுடனான உறவுமே வலுவடைய போகுது. வருமானத்தில் நல்ல முன்னேற்றம். ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறவங்களுக்கு வருமானத்தோடு சேர்த்து கிடைக்கும். ஏற்கனவே செய்த தொழில்களில் கூட அதிகமாக நீங்கள் வந்து லாபம் பெறுவீங்க. ஆன்லைனில் வந்துட்டு முதலீடு பண்ணியிருந்தாலும் சரி, இப்போ நல்ல லாபம் கிடைக்கும். அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா நல்ல செய்தியை பெறுவீங்க. அரசு அதிகாரிகளாக வலம் வரலாம். பங்கு சந்தையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகமாகுதுங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுவதனால நிறைய பணத்தை சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்கு. மேலும் உங்களுக்கு பணம் வெளியில் மாட்டிக்கிட்டு இருக்கா, கேட்டு கேட்டு பார்த்து வந்துட்டு ஏமாந்து போயிருக்கீங்களா? அந்த சிக்கிய பணத்தை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? செல்வம் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை காண போகிறீங்க. இதுதான் அதுதான் இல்லை, தொழில்லையும் சரி வாழ்க்கையிலையும் சரி புதிய திட்டங்களை நல்ல லாபம் கிடைக்கும். அதாவது சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவான கிரகங்க, அதாவது உச்சபட்ச வாழ்க்கையில் ஒரு யோகம், பரிவர்த்தனைக்கு நிவர்த்தனைக்குன்னு ஒரு யோகம், இந்த பத்திர யோகம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்துருக்கு. இந்த இரண்டு கிரகங்களுடைய யோகங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்த போகுது. இப்போ ஏதாவது செலவுகள் வந்தால் கூட அது உங்களுக்கு சுப செலவுகளாக இருக்கும். சந்தோஷத்தை தரக்கூடிய செலவுகளாகத்தான் இருக்கும். அதே மாதிரி மகனுக்கோ மகளுக்கோ உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்கள், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு சாதகமாக கைகூடி வரும். சுற்றுலா போவீங்க, ஆன்மீக பயணங்கள் போயிட்டு வருவீங்க. அதே மாதிரி வீடு வாங்குறது, நகை வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி எல்லாத்தையும் முதலீடு செய்வதற்கான சூழ்நிலை உருவாகுது. முன்னாடி எல்லாம் ஓடி செலவு பண்ணுறதுக்கு கையில் பணம் இருக்காது.
இப்போது சேமிப்பு கரையுது அப்படிங்கிற கவலையே இல்லாமல் மகிழ்ச்சியோட நிறைய செலவு பண்ண போகிறீங்க. சந்தோஷத்தை முழுசாக அனுபவிக்க போகிறீங்க. புரியுதுங்களா? ஒட்டுமொத்தமாக ஏதாவது கனவுகள் இருக்குது, திட்டம் போட்டுகிட்டே இருக்கீங்க. இதை பண்ணணும், அதை பண்ணணும், வீடு கட்டணும், கல்யாணம், சொத்து வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும், ஏதாவது திட்டம் இருக்கா? இது எல்லாத்துலேயுமே நிறைவேற்றி கொள்ளக்கூடிய சரியான காலகட்டம். மனசில் மகிழ்ச்சி இருக்க போகுதுங்க. அதுவே குடும்ப வாழ்க்கையை பொறுத்த மட்டும் காதல் உறவாக இருக்கட்டும், இத்தனை நாள் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுங்கிற பிரச்சனை எல்லாம் இனி இல்லைங்க. எல்லாமே குறைய போகுது. இப்படி ஒட்டுமொத்தமாக உங்களை மாதிரி ஒரு ஜோடி யாரும் பார்க்க முடியாதுங்கிற அளவுக்கு அவ்வளவு ஒரு அந்யோன்யமாக வலம் வர போகிறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சுக்கிர பகவான் உங்களை அடைந்து நிற்கிறாரு. அதிர்ஷ்டம் கொட்ட போகுது. அதிர்ஷ்டம்னா சாதாரண அதிர்ஷ்டம் கிடையாது. ஒரு பெரிய அதிர்ஷ்டங்கிறது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க போகுது. அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீசிடுங்க. லாட்டரி இருக்கிறவங்களுக்கு கூட ஜாக்பாட் அடிக்கும். வண்டி வாகனங்களை மாற்றுவதற்கு சரியான காலம். அதே மாதிரி பெண்கள் எல்லாம் ஆபரணங்களையும் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ கடகராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். பயணங்கள் வெற்றிகரமாக இருக்கும். பொருளாதாரத்தில் சிறப்பாக வளர்ச்சி இருக்க போகுது. திரும்பவும் சொல்கிறேங்க, சுக்கிரனும் புதனும் இரண்டு பேரும் உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறாங்க. குடும்ப சூழ்நிலை ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். சொத்து சேர்க்க போகிறீங்க. பரிசுகள் எல்லாம் தேடி வரப்போகுது. தொழில் நல்லா இருக்க போகுது. கலைத்துறையில் விளையாட்டுத்துறையில் இருக்கீங்க. பெரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வரன் கூடும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவங்களுக்கு உங்களுடைய பல நாள் கனவுகள் நனவாகும். புரியுதுங்களா? ஒரு யோகம் இருந்தாலே அதிர்ஷ்டம்தான். இப்போ இரண்டு யோகங்கிறது உங்கள் பெயருக்கு புகழ் சேர்க்கக்கூடிய நேரம். உங்களுடைய வருமானம் பல மடங்கு அதிகரிக்க போகுது. வெளிநாட்டு பயணங்கள் கைகூடி வருது. புதிய வாய்ப்பு உங்கள் வீட்டு கதவை மட்டும் தட்டுறது. மாளவிக யோகத்தினால் திருமண வாய்ப்பு கட்டாயம் அமையும். அதே மாதிரி சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றி புகழ் கிடைக்க போகுது. பாராட்டுகள் அதிகரிக்கும். ஆரோக்கியம் மேம்படுது. இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து பலன்களும் கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வரைக்கும் பார்த்தபோது பலன்களில் இருந்து இந்த இரண்டு யோகங்களின் கடகராசியினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் முழுவதுமாக மறக்க வச்சிருங்க. ஓகேங்களா? நல்லா இருக்க போகிறீங்க. வரக்கூடிய வாய்ப்புகள் மட்டும் கடகராசி உங்களுக்காக பயன்படுத்துங்க. மொத்தத்தில் இந்த இரண்டு யோகத்தினால் சவால்களை கூட சாதனைகளாக மாற்றக்கூடிய யோகம்தான் உங்களை பொறுத்த வரைக்கும். பரிகாரம் மற்றும் வழிபாடு அனுதினமும் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யணும். அது என்றைக்குமே கடகராசி தன்னுடைய வாழ்க்கையில் கடைப்பிடிச்சே ஆக வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த நேரத்தில் இந்த யோகத்தினால நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம்னு பார்த்தோம்னா ஸ்ரீ மீனாட்சி அம்மனை அனுதினமும் வழிபாடு செய்யணும். முடிஞ்சதுன்னா அந்த தெய்வத்தினுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. குறிப்பாக அங்கே குங்குமத்தை வாங்கிட்டு வாங்க. அது தினமுமே உங்கள் நெத்தியில் வைங்க, நல்லது. அதே மாதிரி தினம் தினம் அபிராமி அந்தாதியை படிங்க. அதே மாதிரி நீங்கள் ஒருத்தவங்களுக்கு உதவி செய்கிறதுங்கிறது மனவளம் குன்றியவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்காக உணவுக்கும் உடைக்கும் உதவி பண்ணுங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வழிகாட்டுங்க. அதே மாதிரி புன்னை மரக்கன்றுகளை நட்டு பராமரிக்க மகிழ்ச்சி பொங்கும். ஈடு இணை இல்லாத செல்வம் செல்வாக்கு கிடைக்க பெறுவீங்க. வாழ்த்துக்கள்ங்க. இந்த இரண்டு பிரம்மாண்டமான யோகங்கள் உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு சந்திர பகவான் எந்த அளவுக்கு பௌர்ணமி நாட்கள் நல்ல பிரகாசமாக முழுமையாக இருப்பாரோ அந்த அளவுக்கு மற்றவங்க எல்லாரும் வேடிக்கை பார்க்கக்கூடிய அளவுக்கு சிறப்பாக இருக்க போகிறீங்க. அவர் 15 நாள் வர்றது 15 நாள் தேய்றது மாதிரி இருப்பார். அது மாதிரி இந்த இரண்டு யோகத்தினால் எப்போவுமே வளர்ந்துக்கிட்டே இருக்க போகிறீங்க. தெய்வம் உங்களுக்கு துணை வந்துட்டு இருக்க போகுதுங்க. அதாவது உண்மைக்கும் உழைப்புக்கும் அடிபணியக்கூடிய கடகத்திற்கு இனி ஏறுமுகம்தான். அந்த ஆறுமுகமும் துணை இருக்க சிவபெருமானும் துணை இருக்க போகிறாங்க. அதனால கண்டிப்பாக நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்புமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி பாதையாக மாறப்போகுது. அதனால இனிமேட்டு எந்தவித கலக்கமுமே வேணாங்க. இது வரைக்கும் என் வாழ்க்கையில் சந்தோஷமே நான் பார்த்ததில்ல, இது வரைக்கும் நான் நிம்மதியாக இருந்ததே இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் என்னுடைய வாழ்க்கையிலையா இந்த அளவுக்கு நல்லது நடக்குது, என்னுடைய வாழ்க்கையில் நானாக சந்தோஷமாக இருக்கேன், எனக்கா இந்த சந்தோஷம் அப்படிங்கிற அளவுக்கு உங்கள் வாழ்க்கை மாறப்போகுதுங்க. அந்த வாழ்க்கையை நிம்மதியாக அனுபவித்து வாழுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.